இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
ஓகே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போ நிறைய இந்த ராசி பலன்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்கன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சிரிப்பாங்க, இல்லை கோவப்படுவாங்க. அவ்வளோ தூரம் வந்து கடந்து வந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் வந்து இப்போது நினைக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்போ நடக்கிற போது தான் நடக்க போகுது உங்களுக்கு.
ம். ஓகே.
ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எவ்வளோ பார்த்துட்டோம் என்ன இதுக்கு மேலே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து தடை கண்டிப்பாக உண்டு. இந்த குரு பெயர்ச்சியில் தடை கண்டிப்பாக உண்டு.
ஓகே.
ஆரம்ப கட்டம் தடையாக இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ என்னன்னா, நீங்கள் எத்தனை வருஷமாக கடந்து வந்த பாதையோடு ஒப்பிடும்போது இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா இதை விட பெரிய தடைகளை எல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கிற ஒரு காலகட்டம்.
ம். ம்.
இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் விட்டு கொடுத்து போகணும் கண்டிப்பாக.
ம்.
குடும்பமா அப்படி என்ன ஒன்றா அப்படின்னா குடும்பத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் ஆலோசனை பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ஓகே.
புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்று ரெண்டு மூணு உண்மையாலுமே தடைகள் வரும்.
ம்.
ஆனால் அந்த தடைகள்லாம் கடந்து நீங்கள் வந்துடுவீங்க.
ஓகே.
அந்த வர்றதுக்கான அந்த பொறுமையை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சாலே போதும்.
ஓகே. கடைப்பிடிச்சு.
ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, ஏன்னா நீங்கள் பொறுமை வந்து காலங்காலமாக பொறுமையாக இருக்கிற ஒரு ராசியாக தான் இருக்கீங்க.
ம்.
இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய ரொம்ப எளிமையான பரிகாரம் பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு.
ஓகே.
நீங்கள் நீங்கள் கடவுள் எல்லாமே கும்பிடுங்க, அதெல்லாம் ஓகே.
ம்.
விருச்சிக ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி உங்களை காப்பாற்றும், நீங்கள் நினைச்சதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா முன்னோர் வழிபாடு.
ம்.
இப்போ ராமேஸ்வரம், காசி இந்த மாதிரி ஒரு பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இல்லை அப்படி போய் தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அமாவாசை திதியை மட்டும் நீங்கள் சரியாக கொடுத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க நிம்மதியாக இருக்கலாம்.
ம். ஓகே.
முன்னோர் வழிபாடை மட்டும் முழுசாக நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த தொழில் தடைகள் எல்லாமே விலகிடும்.
ரொம்ப இவங்க பார்த்துக்கணும்.
என்னன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது இப்போ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற எண்ணம் கூட உங்களுக்கு வரும். அது பொருளோ இல்லை தொழிலோ. ஏன்னா நீங்கள் ஒரு தொழிலுக்கு முதலீடு போட்டிருப்பீங்க, இன்னொரு தொழில் செய்யலான்ற எண்ணம் வரும்.
ம்.
ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதை விட பெட்டரான வேலை வரும் அப்படின்ற ஒரு சூழல் வரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அதுவா இதுவான்ற மனநெல்லாம் வரும்.
ஓகே.
ஸோ இதுல இருந்து நீங்கள் இது பண்ணுறதுக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பலம் கிடையாது, சந்திரன் நீச்சம் விருச்சிகத்தில்.
ம். ம்.
அப்போது மனசை திடமாக வச்சுக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக இருங்க. இப்போ எளிமையான பரிகாரம் நீங்கள் முன்னோர் வழிபாடு.
ஓகே.
அமாவாசை மட்டும், அமாவாசையில் வழிபாடு நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் அமாவாசையில் போயிட்டு வழிபடுங்க. அந்த அமாவாசைக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முன்னோர்களுக்கு நினச்சிட்டு நீங்கள் வந்து தானம் கொடுங்க.
ஓகே.
இந்த தடை தாமதம் எல்லாம் விலகி மிக மகிழ்ச்சியான ஒரு லைஃப் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். கண்டிப்பா.